<laughs> ஐயோ ஐயோ, செம்ம காமெடி. <laughs> எத்தை, சமையல்லாம் முடிச்சிட்டேன், சோறு போட்டு கொண்டு வரட்டா? <laughs> ஐயோ ஐயோ, என்ன நடிப்பு, என்ன நடிப்பு, <laughs> செம்ம காமெடி இல்ல? என்ன இந்த கிழவி நம்ம பாட்டே கேட்டுட்டு இருக்கோம், டிவியை பார்த்துட்டு காது கேட்காத மாதிரிலாம் இருக்கு. இந்த கிழவிக்கு டிவியை பார்த்தாச்சுன்னா போதும், காதும் கேட்காது, ஒரு இளவும் கேட்காது. என்ன மருமகளே இங்க வந்து நிக்கா? சமையல் ஒண்ணும் பண்ணலையாகும்? போ, போய் சீக்கிரம் சமையல் பண்ணி சோத்தை போட்டு கொண்டா, வயிறு பசிக்கும். எத்தை, நான் சமையல்லாம் முடிச்சாச்சு, சோறு போட்டு கொண்டு வரட்டான்னு தான் உங்கள்கிட்ட கேட்டுட்டு இருக்கேன். நீங்க தான் நான் வந்ததே கண்டுக்காம, நான் சொன்னதையும் கேட்காம டிவிலே மூழ்கி கிடக்குறிய. சமையல்லாம் முடிச்சிட்டியா? இல்ல மருமகளே, டிவில நல்ல காமெடி போயிட்டு இருந்து, அதான் நீ கூப்பிட்டது எனக்கு கேட்கல. சரி சரி, ரெண்டு மூணு கறி துண்டை எடுத்து வச்சு சோத்தை போட்டு கொண்டா. என்ன இந்த மாமியார் கிழவிக்கு பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிட்டா? கறி துண்டெல்லாம் போட்டு சோறு கேக்கு, கறி துண்டெல்லாமா திம்பாவ? சரி, யாரும் சொல்லியிருப்பாவ போலுக்கு, கறி துண்டை போட்டு சோத்த தின்னா நிறைய நாள் உயிர் வாழலானே. நமக்கு என்ன, கொண்டு கொடுப்போம், என்னத்தையும் தின்னுட்டு போட்டு. எத்தே, இந்தாங்க சோறு, சாப்பிடுங்க. என்னடி இது, உனக்கு கொஞ்சமாவது மண்டையில விவரம் இருக்கா? அடுப்பு கறியை கொண்டு வந்து சோத்துக்குள்ள போட்டிருக்கா, சோத்தை எப்படி திங்க முடியும்? எத்தை, என்ன விளையாடுறீங்களா? என்னைய பார்த்தா பைத்தியக்காரி மாதிரி தெரியுமா உங்களுக்கு? நீங்க தானே சொன்னீங்க ரெண்டு மூணு கறி துண்டை போட்டு சோத்தை போட்டு கொண்டானு, அதான் கறி துண்டை போட்டு சோத்தை போட்டு கொண்டு வந்திருக்கேன். கறி துண்டுனா இறைச்சியே சொன்னேன், பைத்தியக்காரி மாதிரி அடுப்பு கறியை போட்டு கொண்டு வந்திருக்கா. ஆமா, இன்னைக்கு உங்கள்ட்ட நான் இறைச்சி கறி வைக்க போறேன்னு யார் சொன்னா? இறைச்சி கறி வைக்காத அன்னைக்கு கறி துண்டு கேட்டீங்கன்னா அடுப்பு கறி தான் கொண்டு வர முடியும்.